இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபஸ்ட் கொஷின், ஓர் எழுத்து தனித்தும் ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தும் பொருள் தருவது டேஸ் எனப்படும். ஒரு எழுத்து தனித்திருந்தாலும், இப்போ பூ அப்படிங்கிற ஒரு எழுத்து தனித்திருந்தாலும் அது ஒரு முழுமையான ஒரு பொருளை கொடுக்குது. அதே போல் ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு முழுமையான ஒரு பொருளை கொடுத்தது அப்படின்னா அதுக்கு பேர் சொல். ஆப்ஷன் ஏ சொல். செகண்ட் கொஷின், சொல் என்னும் பொருள் தரும் வேறு சொற்கள். சொல் என்னும் பொருள் தரக்கூடிய வேறு என்னென்ன சொற்கள் இருக்குது அப்படின்னா மொழி, பதம், கிளவி. இந்த மூன்றுமே சொல் அப்படிங்கிற பொருளை தான் உணர்த்தும். அப்போ சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. தேர்ட் கொஷின், இலக்கிய வகையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? இலக்கிய வகையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் சி 4. இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். இதுதான் இலக்கிய வகையில் சொற்கள் 4 வகைப்படும். அதே இலக்கண முறைப்படி சொற்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 4 வகைப்படும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இலக்கிய வகையில் 4: இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். ஃபோர்த் கொஷின், எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள். எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் ஆப்ஷன் டி இயற் சொற்கள். ஃபிஃப்த் கொஷின், இயற்சொல் எத்தனை வகைப்படும்? இயற்சொல் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் சி 4. பெயர் இயற்சொல், வினை இயற்சொல், இடை இயற்சொல், உரி இயற்சொல் அப்படின்னு 4 வகை. அடுத்து பொறுத்துக. மண் பொன் நடந்தான் வந்தான் அவனை அவனால் மாநகர். இடை இயற்சொல், பெயர் இயற்சொல், உரி இயற்சொல், வினை இயற்சொல். சரியான விடை ஆப்ஷன் பி 2 3 4 1. 2 4 1 3. செவன்த் கொஷின், பொறுத்துக. வங்குல் அழுவம் சாற்றினான் உருபயன், காற்று கடல் சொன்னான் மிகுந்த பயன். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 3 4. எய்த் கொஷின், கற்றோர்க்கு மட்டுமே பொருள் விளங்குவதாகவும் இலக்கியத்தில் மட்டுமே பயின்று வருபவையாகவும் அமையும் சொற்கள். கற்றோர்க்கு மட்டுமே விளங்குவதாகவும் இலக்கியத்தில் மட்டுமே பயின்று வருபவையாகவும் அமையும் சொற்கள் ஆப்ஷன் ஏ திரி சொற்கள். நைன்த் கொஷின், திரிசொல் டேஸ் வகையில் வரும். திரிசொல் எத்தனை வகையில் வரும் அப்படின்னா 4 வகையில் வரும். ஆப்ஷன் சி 4 வகையில். பெயர் திரிசொல், வினை திரிசொல், இடை திரிசொல், உரி திரிசொல் அப்படின்னு 4 வகை இருக்குது. அடுத்து பொறுத்துக. அழுவம் வங்கம், இயம்பினான் பயின்றால், அன்ன மான கூ களி. உரி திரிச்சொல், இடை திரிசொல், பெயர் திரிசொல், வினை திரிசொல். சரியான விடை ஆப்ஷன் டி 3 4 2 1.
11th question, வங்கம், அம்பி, நாவாய் என்பது எவ்வகை திரிசொல்? வங்கம், அம்பி, நாவாய் என்பது எவ்வகை திரிசொல்? ஆப்ஷன் ஏ ஒரு பொருள் குறித்த பல திரிசொல், பல பொருள் குறித்த ஒரு திரிசொல். சி ஏ பி சரி, டி ஏ பி தவறு. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒரு பொருள் தருவதால் இது ஒரு பொருள் குறித்த பல திரிசொல். ஆப்ஷன் ஏ சரியான விடை. 12th question, இதழ் என்பது எவ்வகை திரிசொல்? இதழ் என்பது எவ்வகை திரிசொல்? பல பொருள்களை தருவதால இது பல பொருள் குறித்த ஒரு திரிசொல். ஆப்ஷன் பி பல பொருள் குறித்த ஒரு திரிசொல். 13 வடமொழி தவிர பிற மொழியில் இருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் எவ்வாறு அழைக்கப்படும்? வடமொழி தவிர பிற மொழிகளில் இருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள். ஆப்ஷன் பி திசை சொற்கள். 14 கேணி என்பதை பொருள். கேணி என்பதன் பொருள் ஆப்ஷன் ஏ கிணறு. 15 பெற்றம் என்பதன் பொருளை காண்க. பெற்றம் அப்படின்னா ஆப்ஷன் சி பசு. 16 வடமொழியிலிருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள். வடமொழியிலிருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் ஆப்ஷன் சி வட சொற்கள். 17 வட சொல்லுக்கு எடுத்துக்காட்டு. வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம். டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 18 வடசொல் எத்தனை வகைப்படும்? வடசொல் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். ஆப்ஷன் ஏ 2, தற்சமம், தற்பவம். 19 வடசொல் வகைகள். வடசொல் வகைகள் தற்சமம், தற்பவம். ஆப்ஷன் ஏ தற்சமம், தற்பவம். 20 வடசொல் வகையில் தற்சமம் என்பதற்கு எடுத்துக்காட்டு. வடசொல் வகையில் தற்சமம் என்பதற்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் சி கமலம், அலங்காரம். 21 வடசொல் வகையில் தற்பவம் என்பதற்கு எடுத்துக்காட்டு. ஆப்ஷன் பி லக்குமி, விடம். இந்த தற்சமம் தற்பவம் அப்படின்னா என்னன்னா, தற்சமம் அப்படின்னா வடமொழியில் இருக்கக்கூடிய சொல்ல அப்படியே தமிழில் எதுவும் மாற்றாமல் அப்படியே எழுதணும் அப்படின்னா அது தற்சமம். இப்போ விஷம் அப்படிங்கிறத விடம் அப்படின்னு மாற்றி தமிழில், அதாவது வடமொழி எழுத்தை மாற்றி தமிழில் எழுதுவது பேர் தற்பவம். வடமொழி சொற்களை அப்படியே தமிழில் எழுதிட்டு வந்தோம் அப்படின்னா, இப்போ கமலம், அலங்காரம் அப்படிங்கிறது தமிழில் இருக்குது, ஆனால் இது வடமொழி சொற்கள், அதை அப்படியே எழுதிட்டு வந்தோம் அப்படின்னா அது தற்சமம். இப்போ விஷம், லட்சுமி அப்படின்னு அந்த வடமொழி சொற்கள் இருக்கிறத லக்குமி, விடம் அப்படின்னு மாற்றி தமிழில் எழுதணும் அப்படின்னா அது தற்பவம்.
நெக்ஸ்ட்டு 22, பல பொருள் தரும் ஒரு சொல் என்பது. பல பொருள் தரும் ஒரு சொல் என்பது ஆப்ஷன் ஏ திரிசொல். 23, வடமொழி என்று அழைக்கப்படும் மொழி. வடமொழி என்று அழைக்கப்படும் மொழி ஆப்ஷன் சி சமஸ்கிருதம். 24, பொறுத்துக. இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல், பெற்றம், இரத்தம், அழுவம், சோறு. சரியான விடை ஆப்ஷன் பி 4 3 1 2. 25, நடந்த செயலை குறிப்பது டேஸை குறிக்கும். நடந்த செயலை குறிப்பது ஆப்ஷன் பி இறந்த காலம். நடந்து முடிந்த செயலை குறிப்பது இறந்த காலம். நடக்கும் செயலை குறிப்பது, இப்போ நடந்துட்டுருக்கிறது, அட் ப்ரெசண்டில் நடந்தது அப்படின்னா அது நிகழ்காலம். ஆப்ஷன் ஏ நிகழ்காலம். 27, நடக்க இருக்கும், இனிமே தான் அது நடக்க போகுது அப்படின்னா அது நடக்கக்கூடிய செயலை குறிப்பது எதிர்காலம், ஃப்யூச்சர். ஆப்ஷன் சி எதிர்காலம். 28, இறந்த காலத்திற்கு எடுத்துக்காட்டு. இறந்த காலத்திற்கு எடுத்துக்காட்டு பார்த்தான், ஆடினான், பறந்தது. இது எல்லாமே பாஸ்ட் குறிக்குது, அதாவது இறந்த காலத்தை குறிக்கிறது. அப்போ சரியான விடை அனைத்தும் சரி, டி அனைத்தும் சரி. 29, நிகழ்காலத்திற்கு எடுத்துக்காட்டு பார்க்கிறான், ஆடுகின்றான், பறக்கின்றது. இது எல்லாமே நிகழ்காலத்தில் குறிக்கிறதுனால இது அனைத்தும் சரி. நிகழ்காலத்துக்கு அனைத்துமே எடுத்துக்காட்டு. எதிர்காலத்திற்கு எடுத்துக்காட்டு காண்பான், ஆடுவாள், பறக்கும். இனிமே தான் அவங்க நடக்க போகிற செயலை குறிக்கிறதுனால இது அனைத்துமே எதிர்காலத்துக்குரிய எடுத்துக்காட்டு. அப்போ அனைத்துமே சரி. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. திரிசொல் டேஸ் வகைப்படும். திரிசொல் எத்தனை வகைப்படும் அப்படின்னா ஆப்ஷன் ஏ 2. ஒரு பொருள் குறித்த திரிசொல், பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் அப்படின்னு சொல்லிட்டு 2 வகை இருக்குது. நெக்ஸ்ட்டு 32, ஒரு எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவது. ஒரு எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவது ஓர் எழுத்து ஒரு மொழி. ஆப்ஷன் ஏ ஓர் எழுத்து ஒரு மொழி. 33, நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதியவர். நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதியவர் ஆப்ஷன் டி பவனந்தி முனிவர். 34, தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை. தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை ஆப்ஷன் பி 42. 35, ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள குறில் எழுத்துக்கள். ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள குறில் எழுத்துக்கள் ஆப்ஷன் ஏ நோ து. இந்த 42 ஓரெழுத்து ஒரு மொழிகளில் இந்த 2 எழுத்துக்கள் மட்டும்தான் குறில், மீதி இருக்கக்கூடிய 40 எழுத்துக்களுமே நெடில் எழுத்துக்கள். 36, பொறுத்துக. அ இ உ ஏ இந்த ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உண்டான பொருள் என்ன அப்படிங்கிறத பொறுத்து சொல்கிறாங்க. பசு, கொடு, இறைச்சி, அம்பு. சரியான விடை ஆப்ஷன் பி 1 2 3 4.
37 பொறுத்துக. ஐ ஓ க கு கை சோலை, பூமி, ஒழுக்கம், தலைவன், மதகு நீர் தாங்கும் பலகை. சரியான விடை ஆப்ஷன் சி 4 5 1 2 3. 38 கோ சா சி சே சா கோ சா சி சே சோ. அதற்குண்டான பொருள் மதில், உயர்வு, அரசன், இகழ்ச்சி, இறந்து போ. இதை சரியாக பொருத்தும்போது ஆப்ஷன் ஏ 3 5 4 2 1. 39 தா தி தூ தே கொடு, நெருப்பு, தூய்மை, கடவுள். சரியான விடை ஆப்ஷன் பி 1 2 3 4. 40 பொறுத்துக. நா நீ நே நை நோ இழிவு, அன்பு, நாவு, வறுமை, முன்னிலை ஒருமை. சரியான விடை ஆப்ஷன் டி 3 5 2 1 4. 41 பொறுத்துக. பா பூ பே பை போ பாடல், செல், இளமை, மலர், மேகம். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 4 5 3 2. 42 பொறுத்துக. மா மீ மு மே மாமரம், வான், மூப்பு, அன்பு. சரியான விடை ஆப்ஷன் சி 1 2 3 4. 43 மோ யா வா வி அழைத்தல், முகத்தல், மலர், அகலம். சரியான விடை ஆப்ஷன் டி 2 4 1 3. வை வௌ நோ து உன், நோய், புல், கவர். சரியான விடை ஆப்ஷன் பி 3 4 2 1. 45 பகுபதமாக அமையும் பெயர்ச்சொல் டேஸ் பகுபதம் ஆகும். பகுபதமாக அமையும் பெயர்ச்சொல் ஆப்ஷன் ஏ பெயர் பகுபதம். 46 பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்? பெயர் பகுபதம் ஆப்ஷன் சி 6 வகைப்படும். 47 பெயர் பகுபதத்தின் வகைகள்: பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி.
48. பெயர் பகுபத வகைகளை சரியாக பொருத்துக. பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். சித்திரையான், கண்ணன், இனியன், உழவன், பொன்னன், நாடன். சரியான விடை ஆப்ஷன் ஏ 5, 6, 1, 2, 3, 4. 49. பகுபதமாக அமையும் வினைச்சொல். பகுபதமாக அமையும் வினைச்சொல் ஆப்ஷன் பி வினை பகுபதம். 50. பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? பகுபத உறுப்புகள் ஆப்ஷன் சி 6 வகைப்படும். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். 51. பகுபதத்தில் முதலில் அமைந்து கட்டளை பொருளை தருவது. பகுபதத்தில் முதலில் அமைந்து கட்டளை பொருளை தருவது ஆப்ஷன் ஏ பகுதி. 52. பகுபதத்தின் இறுதியில் அமைந்து திணை, பால் ஆகியவற்றையோ முற்று, எச்சம் ஆகியவற்றையோ காட்டுவது. பகுபதத்தின் இறுதியில் அமைந்து திணை, பால் ஆகியவற்றையோ முற்று, எச்சம் ஆகியவற்றையோ காட்டுவது ஆப்ஷன் பி விகுதி. 53. பகுபதத்தின் இடையில் அமைந்து காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது. பகுபதத்தின் இடையில் அமைந்து காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது ஆப்ஷன் சி இடைநிலை. 54. பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடைபெறும் மெய்யெழுத்து. பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மெய்யெழுத்து ஆப்ஷன் டி சந்தி. 55. இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல். இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல் ஆப்ஷன் சி சாரியை. 56. பகுதி, விகுதி, சந்தி, இடைநிலை முதலியவற்றில் ஏற்படக்கூடிய மாற்றம். பகுதி, விகுதி, சந்தி, இடைநிலை இதில் ஏற்படக்கூடிய மாற்றம் ஆப்ஷன் டி விகாரம். 57. பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொல். பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொல் ஆப்ஷன் ஏ பகாப்பதம். 58. பொறுத்துக. பெயர் பகாப்பதம், வினை பகாப்பதம், இடை பகாப்பதம், உரி பகாப்பதம். மண், கொள், தில், போல். நிலம், நீர், நெருப்பு, காற்று. உரு, தவ, நனி, களி. நட, வா, படி, வாள். சரியான விடை ஆப்ஷன் சி 2, 4, 1, 3. 59. எழுதினான் என்பது. எழுதினான் என்பது ஆப்ஷன் பி வினை பகுபதம். 60. காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு. காலத்தை காட்டக்கூடிய பகுபத உறுப்பு ஆப்ஷன் சி இடைநிலை. 61. பெயர் பகுபதம், வினை பகுபதம், இடைப்பகுபதம், உரிப்பகுபதம். வாழ்ந்தான், மண், நனி, பெரியார். சரியான விடை ஆப்ஷன் ஏ 4, 1, 2, 3.
62, தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை 42 என கூறும் நூல் எது? தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை 42 என கூறும் நூல் ஆப்ஷன் பி நன்னூல். 63, கூற்று 1, ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள குறில் எழுத்துக்கள் 4. கூற்று 2, தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழியின் எண்ணிக்கை 42. இந்த ரெண்டு கூற்றுகளுமே தவறானது. ஆப்ஷன் பி கூற்று 1 மற்றும் 2 தவறு. ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள குறில் எழுத்துக்கள் 2, நோ து. தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை 42. அப்போ ரெண்டு கூற்றுகளுமே இங்கே தவறானது.